வணக்கம், நான் தான் உங்கள் ஏஎன் சண்முகம். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் என்ன குழந்தை பிறக்கும், பிறக்காது, எப்படிப்பட்ட குணநலத்தோட குழந்தை பிறக்குங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி ஜாதகத்தில் ஐந்தாம் இடங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதை விட அந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் புத்திரஸ்தானம், அதாவது குழந்தை பாக்கிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள், நீங்கள் எந்த விதமான லக்கணம் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து மேச லக்கணமாக இருக்கலாம், இல்லை வந்து ரிஷப லக்கணமாக இருக்கலாம், மிதுன லக்கணமாக இருக்கலாம், இல்லை கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், துலா லக்கணம், விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம். இந்த பனிரெண்டு லக்கணங்களில் நீங்கள் எந்த விதமான லக்கணம் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஜாதகம்னு ஒன்று நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுடைய ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், இல்லைன்னா குறுக்க ஒரு சிவப்பு கலரில் கோடு கிழிச்சிருக்கும். அதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் முதல் வீடு. அதுலேருந்து கணக்கு பண்ணால் வரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அந்த இடத்துல வந்து புதன் இருந்தால் என்ன மாதிரியான குழந்தை பிறக்கும், எப்படி பிறக்கும், எப்படிப்பட்ட குணநலத்தோட குழந்தை பிறக்குங்கிறதான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். குழந்தை இல்லாத தம்பதிகள், அதாவது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா மனைவியோட ஜாதகத்தை மட்டுமே பார்த்துட்டு பலனையும் பரிகாரத்தையும் சொல்லக்கூடாது, ஆணோட ஜாதகத்தையும் செக் பண்ணணும். அதாவது குழந்தை இல்லைன்னா ஆணோட ஜாதகத்தையும் செக் பண்ணணும், பெண்ணோட ஜாதகத்தையும் செக் பண்ணணும். ஆணோட ஜாதகத்தை எது மாதிரியாக கால்குலேஷன் பண்ணிக்கணும்னு பார்த்தோம்னா விதையாக கால்குலேஷன் பண்ணிக்கணும். ஆணோட ஜாதகம் ஐந்தாம் இடத்தை வந்து விதையாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். அவங்களுடைய விந்தணு உயிரணுக்களோட வீரியம் எப்படி இருக்குது, சக்தி எப்படி இருக்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவே பெண்ணோட ஜாதகமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தை வந்து கர்ப்பப்பை இல்லையா, அதை வந்து நீங்கள் நிலமாக கால்குலேஷன் பண்ணிக்கணும். அவங்களுடைய ஐந்தாம் இடத்துல எது மாதிரியான கிரகம் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான பலனையும் பரிகாரத்தையும் சொல்லணும். குழந்தை இல்லைன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வச்சு பார்த்துட்டு தான் பலனையும் பரிகாரத்தையும் சொல்லணுமே தவிர குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது காரணத்தை வந்து பெண்ணை மட்டுமே குற்றம் சாட்டுறது ரொம்ப ரொம்ப தவறு. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த ஐந்தாம் இடத்துல அமரக்கூடிய புதன் எது மாதிரியான தன்மையை வெளிப்படுத்துவார்னு பார்க்கலாம். இப்போ ஐந்தாம் இடத்துல வர அமரக்கூடிய புதன் வந்து அந்த ஐந்தாம் இடம் வந்து புதனுக்கு வந்து நீசமாகவோ பகையாகவோ இருந்து, இல்லை அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி, அதாவது புதன் அமரார் இல்லையா, அந்த வீட்டு அதிபதி எங்கேயாவது போய் வேற இடத்துல கெட்டு போயிருந்து சுபகிரகங்களுடைய பார்வை, அதாவது குரு, சுக்கிரன், சந்திரன், சூரியன் இந்த கிரகங்களோட பார்வை அந்த ஐந்தாம் இடத்து மேலே விழாமல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான பிரச்சனையை புதன் உண்டு பண்ணிவிடுவார். அது வந்து ஆன்மீக பரிகாரம் மூலமாகவும் உணவு பரிகாரம் மூலமாகவும் சில பரிகாரங்கள் மேற்கொண்டால் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த ஐந்தாம் இடத்துல போய் புதன் அமரார் இல்லையா, பொதுவாகவே பார்த்தோன்னா ஐந்தாம் இடத்துல வந்து புதன் வந்து தனிச்சே இருக்கக்கூடாது. எந்த கிரகத்தோடையே சேர்ந்து இருந்தால் தான் அவர் வந்து நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லை, புதனை பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு அலி கிரகம், அதாவது திருநங்கை கிரகம்னு சொல்லுவாங்க, பச்சோந்தி மாரி. அவர் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரகத்தை தன்மை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் புதன். உதாரணத்துக்கு சுபகிரகத்தோட சேர்ந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த கிரகத்தோட சேர்ந்துருந்தாருன்னு வச்சுக்கலாம், அந்த கிரகத்தோட தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக புதன் இருப்பார். இல்லை வந்து அசுபகிரகமாக இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கலாம், அந்த கிரகத்தோட தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா அவர் ஏற்படுத்துவார். பொதுவாக பார்த்தோன்னா ஐந்தாம் இடத்துல வந்து புதன் வந்து தனிச்சே இருக்கக்கூடாது. அதுவும் வந்து நீசம் பெற்றோ பகை பெற்றோ வந்து அமர்ந்திருந்து சுபகிரகங்களோட பார்வை அந்த ஐந்தாம் இடத்து மேலே விழாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தை பிறக்கிறதுல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவர் உண்டு பண்ணி. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல புதன் வந்து தனிச்சு இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எந்த சுபகிரகத்தையோட சேர்ந்திருந்தால் தான் குழந்தை பாக்கியங்கிற வரனே அந்த ஜாதகருக்கு உண்டு பண்ணுவார் புதனே. அது அவ்வளோ நல்லதில்லை, தனிச்சு இருக்கிறதே நல்லதில்லைன்னு தான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, புதனை பார்த்தோம்னா ஹைப்போதாலம்ஸ்ங்கிற சுரப்பிக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அது என்ன சுரப்பின்னு பார்த்தோம்னா, இந்த சுரப்பி என்ன பண்ணும் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மத்திய நரம்பு மண்டலத்தை இயக்கக்கூடிய ஒரு சுரப்பியாம். இதுக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு புதன் என்ன பண்ணுவார்னா, பெண்களோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தார்னா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் டயத்தில், அதாவது இந்த பீரியட் டயத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான வயிற்று வலியை உண்டு பண்ணிடுவார். பெண்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம், பெண்களுக்கு ஐந்தாம் இடங்கிறது கர்ப்பப்பை இல்லையா, அந்த இடத்துல புதன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த பீரியட் டயத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான வயிற்று வலி உண்டு பண்ணி, அதுவும் அடி வயிற்றுக்கு கீழே நரம்பு பிடிச்சி இழுக்கக்கூடிய ஒரு வயிற்று வலியை புதன் உண்டு பண்ணிடுவார். அது மட்டும் இல்லை, வெள்ளைப்படுதல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு. அதனால உடல் சோர்வும் மன சோர்வும் அதிகமாகவே அவங்களுக்கு வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை புதன் உண்டு பண்ணிடுவார். அதே ஆண்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய விந்துல இருக்கக்கூடிய வீரியத்தை, அதாவது இந்த உயிரணுக்களுடைய சக்தியை குறைத்து விடுவார். அது பார்த்தீங்கன்னா அந்த விந்தணுல வந்து உயிரணுக்களே இருக்காது, வெறும் தண்ணி போன்று தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து உடலுறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு உடலுறவில் ஈடுபடுறதுக்கு மனதளவில் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து விந்து விழுந்து வெளியேறிடும். அவங்கள முழு திருப்தியோட அவங்க வந்து உடலுறவில் ஈடுபடவே முடியாது. இதுக்கு என்ன பரிகாரம்? நான் வந்து ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தையும் சொல்கிறேன், உணவு சார்ந்த பரிகாரத்தையும் சொல்கிறேன். அதை மேற்கொண்டீங்கன்னா அது சில பேருக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. அதையும் நீங்கள் பண்ண ஃபாலோ பண்ணுங்கள். இவங்க என்ன பண்ணணும்னா ரெகுலராக அது ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ரெகுலராக உடம்பு சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மூலமாக அவங்க உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, கீரை வகைகள் எந்த கீரை கிடைக்குதோ, அது குறிப்பிட்டு சொல்ல போனால் முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஐந்தாம் இடத்துல புதன் இருப்பவர்கள் முருங்கைக்கீரை ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துங்க. அதனால அவங்களுக்கு ஆண்களாக இருந்தால் அவங்களோட விந்துல வந்து வீரியம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு பண்ணும். அதே பெண்களாக இருந்தால் அவங்களோட கர்ப்பப்பை ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரெகுலராக முருங்கைக்கீரை சாப்பிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திங்க. சில பேருக்கு ஐந்தாம் இடத்துல புதன் இருந்து இது புதன் இருந்து குழந்தை பிறக்க கொஞ்சம் தாமதமானுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பச்சை உடைனுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பச்சை புடவை, அந்த பட்டு உடையை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை இதை சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் புதன் இருக்கும் பெண்களுக்கு அடிக்கடி அந்த வயிற்று வலி மட்டும் இல்லை, வாயு கோளாறாலையும் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை புதன் உண்டு பண்ணிடுவார். அதே ஆண்களுக்கும் இடுப்பு வலி அதிகமாக வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணிடுவார். நரம்பு வாதம், நரம்பு வாதம் இடுப்பு கீழே வலிக்கிறது. ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தாலே அவங்களுக்கு இடுப்பு வலி, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக இடுப்பு வலி கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அது முப்பத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிட்டுனாலே அவங்களுக்கு வயசில் அவங்களுக்கு வந்து இடுப்பு வலிங்கிற ஒன்று ஆரம்பிச்சிடும். அதனால் இப்பொழுதுலேருந்து அவங்களுடைய பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஐந்தாம் இடத்துல புதன் இருக்காங்கன்னு பார்த்துங்க. யோகா என்ற ஒரு முறையை நீங்கள் கற்றுங்க. யோகா பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான உங்களுக்கு அந்த இடுப்பு வலியிலேருந்து கொஞ்சம் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த விருத்திக்கு சம்மந்தமான அந்த பேரிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வந்து ரெகுலராக நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துங்க. ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடியவர்கள் பேரிச்சம்பழத்தை ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது திரும்பவும் நான் சொல்கிறேன், முருங்கைக்கீரை தான் சார் அது அருமருந்து. ஜோதிடத்திலே முருங்கைக்கீரை ஒரு ஸ்பெஷலாகவே சொல்லியிருக்காங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சார்ந்த பரிகாரம் மூலம் போது நீங்கள் வந்து இந்த விஷ்ணு புராணம் இருக்கு இல்லையா, அதை படிங்க. கருட புராணம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாலாயிரம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு இல்லையா, அதை படிக்கிறது ரொம்ப ஒரு பலனை கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெருமா கோயில் இருந்துச்சுன்னா உங்கள் பெருமா கோயிலுக்கு சென்று புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து துளசி மாலையை சாத்தி வழிபட்டிங்கன்னா ரொம்ப பலனாக கொடுக்கும். திருமணமாகி பல வருஷமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். திருமணமாகி நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த துளசி மாலை, அது பெருமாளுக்கு துளசி மாலை சேர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு முறை உங்களால் முடிந்தால் ஸ்ரீரங்கத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளுக்கு வந்து துளசி மாலை தானமாக வழங்க ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பெண்கள் வயசுக்கு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பெண்கள் உங்களோட பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா, வயதுக்கு வராத பெண் குழந்தை இருந்தாங்கன்னா இப்பொழுதே கால்குலேஷன் பண்ணிங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால் வயசுக்கு வந்ததுக்கு பிறகு பல அவஸ்தைகளை அவங்க வந்து படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தந்தைமார்கள் தாய்மார்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இப்பொழுதேருந்து என்ன பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பெருமாளை வழங்குற ஒரு பழக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துங்க. வீட்டில் வந்து பெருமாளை வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படிக்கக்கூடிய அவங்களுடைய ஜாமெட்ரி பாக்ஸ், பெண் குழந்தைகள் உங்களுக்கு உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஜாமெட்ரி பாக்ஸில் இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படுத்த ஒரு உருவத்தில் இருக்கார் இல்லையா, அந்த பட படத்தை அவங்களுடைய அவங்க யூஸ் பண்ணுற ஜாமெட்ரி பாக்ஸ்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ அவங்க ரெகுலராக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க, அதுதான் நல்லது. கடவுளோட போய் தஞ்சம் அடைஞ்சால் எவனுக்குமே வந்து யாருக்காக இருந்தாலும் சரி நல்ல பலனே கிடைக்கும். புதனோட வேறு கிரகம் எந்த பாவ கிரகமாகவும் சேர்ந்திருந்தாலும் இந்த பலன் எடுபடும். அதுவே ஐந்தாம் இடத்த புதனோட சுபகிரகம் சேர்ந்திருந்தால் குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த கிரகம் சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்களோட அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை மிகப்பெரிய ஒரு கம்ப்யூட்டர் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருப்பாங்க. கணித மேதையாக சில பேர் திகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இயல், இசை, நாடகம் இந்த துறையிலலாம் சிறந்து விளங்கக்கூடிய, அதாவது புதன் வந்து சுபகிரகத்தோடு சேர்ந்திருந்தா, இது வரைக்கும் அசுப கிரகத்தோடு சேர்ந்திருந்தா அவனோட பலனையும் தனித்திருந்தா அவனோட பலனையும் தான் நம்ம சொல்லிட்டு இருந்தேன். இப்போ புதன் வந்து சுபகிரகத்தோட சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து மிக இயல், இசை, நாடகம் இந்த துறையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாக அவங்க வருவாங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய ஒரு நல்ல பேரும் புகழ் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு அமையும். இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன குழந்தை பிறக்கும், பிறக்காது, எப்படிப்பட்ட குணநலத்தோட குழந்தை பிறக்குங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பதிவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மற்றொரு வீடியோவில் மற்றொரு விஷயத்தை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.